அஜித்தோட குட் பேட் அக்லி திரைப்படத்துல இளைஞர்கள் வைப் செய்ய வச்சுட்டு இருக்கிறது தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா பாட்டு தான். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தரணி இயக்கத்துல வெளியான எதிரும் புதிரும் படத்துல இடம்பெற்ற இந்த பாட்டுக்கு ராஜு சுந்தரமும் சிம்ரனும் பவர்ஃபுல் எனர்ஜியோட டான்ஸ் ஆடியிருப்பாங்க. அதே போல குட் பேட் அக்லி படத்துலையும் செம்ம மாஸ் ஹிட் ஆயிருக்கு. மறுபடியும் இந்த பாட்டு சொல்லலாம். தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா பாடல் இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, அன்னைக்குமே பயங்கர ஹிட் தான் கொடுத்துருக்கு. வித்யாசாகர் இசையில இந்த பாட்டை புஷ்பவனம் குப்புசாமியும் ஸ்வர்ணலதாவும் சேர்ந்து பாடியிருப்பாங்க. ஸோ இந்த பாடல் ஹிட் ஆயிருக்கு. நிறைய பேர் புகழோட உச்சியில இன்னைக்கு இருக்கிறாங்க. ஆனா ஒருத்தவங்க மட்டும் அதை கேட்கறதுக்கு நம்ம கூட இல்லை. யாருன்னு பார்த்தா கார் குழல் பாடகி ஸ்வர்ணலதாவை தான் நான் சொல்றேன். தன்னுடைய ஆயிரக்கணக்கான பாடல்களால தென்னிந்திய இசை ரசிகர்களை மகிழ்விச்சவங்க பின்னணி பாடகி ஸ்வர்ணலதா. தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா பாடல் போல என்னன்னைக்குமே நினைவு கூறத்தக்க பல பாடல்களை பாடிட்டு போயிருக்காங்க ஸ்வர்ணலதா. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி கேரள மாநிலம் பாலக்காட்டுல பிறந்த ஸ்வர்ணலதா பதினான்கு வயசுல எம் எஸ் விஸ்வநாதன் இசையில நீதிக்கு தண்டனை திரைப்படத்துல ஒலித்த மகாகவி பாரதியாரின் சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா பாடல் தான் இந்த பாட்டு பறவையின் முதல் பாடல். மாசி மாசம் மாலான பொண்ணு என காதல் ஆலாபனை பாடிய இவங்களுடைய குரல் ஆட்டமா தேரோட்டமா என்று கேப்டன் பிரபாகரனின் ஆர்ப்பரித்தது. குறிப்பா ஸ்வர்ணலதானாலே என்னை தொட்டு அள்ளி கொண்ட மன்னன் பேரும் என்னடி பாடல் தான் நிறைய பேருக்கு ஞாபகத்துக்கு வரும். அவ்வளோ ஹிட் அந்த பாட்டு. இளையராஜாவுடைய இசையில ஸ்வர்ணலதா பாடிய மாலையில் யாரோ மனதோடு பேச மார்கழி வாடை மெதுவாக வீச பாடல் இசை ரசிகர்களின் தனிமை இனிமை பாடலாகும். தனிமையில இருக்கும் பெண்ணின் காதலை ஒரு ஏகாந்தமாக ஓவியம் தீட்டி தூக்கம் வராத பொழுதுகளில் ஒரு தாலாட்டம் மாறி இருந்தது ஸ்வர்ணலதாவுடைய இந்த குரல். சின்ன தம்பி, இது நம்ம பூமி, பாண்டித்துரை ஆகிய திரைப்படங்களை இவங்க பாடிய பாடல்கள் அப்படியே குஷ்புவிற்கு பொரிந்து இருக்கும். சின்ன தம்பி திரைப்படத்துல இடம்பெற்ற போவோமா ஊர்கோலம் பாடல் அப்ப பாத்தீங்கன்னா பட்டி தொட்டி எங்கும் பயங்கரமா எதிரொலிச்சதுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஆனந்தத்தை மக்களுக்கு அள்ளி கொடுத்ததுங்க. அப்புறம் பாருங்க, ஏ ரஹ்மானின் இசையில கருத்தம்மா திரைப்படத்துல ஸ்வர்ணலதா பாடிய போராளி பொண்ணுத்தாயி பாடல் அவங்களுடைய உச்சம்னு சொல்லலாம். ஆமாங்க, swarnalathaவின் சோகம் பிழியும் குரல் அது. நெஞ்சை கரைய வைத்து இதயத்தை கணக்க வச்சிருக்கும். இந்த பாட்டுக்காக சிறந்த பாடகிக்கான தேசிய விருதையும் இவங்க வாங்கியிருக்காங்க. இன்னிசை மட்டும் இல்லை என்றால் நான் என்றோ என்றோ இறந்திருப்பேன் என ஸ்வர்ணலதா பாடியது போலவே அவங்களுடைய வாழ்க்கையிலும் நடந்திருக்கு. இப்படி தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, அன்புள்ள மன்னவனே, முதலாம் சந்திப்பில் திருமண மலர்கள் தருவாயா என பல ஹிட் பாடல்களை முன்னணி இசையமைப்பாளர்களுடன் இணைந்து பாடிய ஸ்வர்ணலதா கடைசியாக ஹாரிஸ் ஜெயராஜ் இசையில பீமா படத்துல ரங்கு ரங்கமான்ட்டு ஒரு பாட்டை பாடியிருக்காங்க.
இரண்டாயிரம் ஆண்டின் பிற்பகுதியில திரைப்படங்களுக்கு பாடுறதை குறைச்சிக்கிட்டாங்க. இருபத்தி மூன்று ஆண்டுகள் திரையுலகில் இவங்க ஜொலிச்சுட்டு இருந்தாங்க. ரொம்ப கூச்சு சுபாவம் கொண்டவங்களா இவங்க. இளம் வயதிலேயே பெற்றோர்களை இவங்க இழந்ததால இவங்களுடைய திருமணத்தை பத்தி யோசிக்கிறதுக்கு இவங்களுக்கு நேரமே இல்லாம போயிடுச்சு. யாரும் எடுத்து செய்யவும் இல்லை. இப்படியான நிலையில நுரையீரல் பிரச்சனையால அவதியுற்ற swarnalatha செப்டம்பர் பத்து ரெண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ஏழு வயசுல காலமாயிட்டாங்க. மரணித்தாலும் இன்னிசை இருக்கும் வரை தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா போன்ற பாடல்கள் வழியாக swarnalatha இசை ரசிகர்களின் உள்ளத்துல இசையாய் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறாங்க.